படிப்பு சம்மந்தமான வீடியோ ஒன்று நான் இப்போ இதில் போடுறேன். அதில் கன பேர் ஒரு ஒன்று ரெண்டு பேர் கேட்டுறீங்க, சார் படிப்பு சம்மந்தமான வீடியோவும் போடுங்க உண்டு. ஸோ அந்த ஒரே ஒரு காரணத்துக்காண்டி நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால், தொடர்ந்து போராட்டியும் இடக்கடை, சரியா இடக்கடையாது, எனக்கு ஃப்ரீ டைம் வரும்போதாவது இடக்கடை நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் வீடியோ போட பார்க்குறேன். அதிலே நான் இப்போ எப்படி போட யோசிக்கணும்னு சொன்னால், நான் இப்போ இன்றைக்கு ஒரு விஷயம் ஒன்று கொண்டு வந்திருக்கேன், அதை நான் சொல்லித் தர்றேன். அது பிறகு இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்த பிறகு உங்களுக்கு ஏதாவது ஒரு பாடத்தில் இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தில் இந்த ஏதாவது ஒரு கேள்வி, பாஸ் பேப்பர் கேள்வி இல்லை ஏதோ ஒரு கேள்வி, அந்த கேள்வி எதுனே சார் இதில் இது என்னண்டு இது அது விளங்கலைன்னு சொன்னீங்கன்னு சொன்னால், அது ரொம்ப கொஞ்சம் நல்ல நல்ல கேள்வி, அது முக்கியமான கேள்வி, விளங்கப்படுத்தணும் கேள்வி என்று எனக்கு தெரியும்னு சொன்னால், நான் அப்படி உங்களுக்கு, அதாவது நீங்கள் கேட்குற கேள்வி ஒரு உண்மையாகவே நல்ல நல்ல கேள்வி ஒன்று தான் கேட்குறீங்கன்னு சொன்னால், நான் அது அந்த கேள்வியை ஃபுல்லாகவே செஞ்சு ஒரு வீடியோவாக போட்டு விட்றேன், சரிதானே? அல்லது நார்மல் கேள்வின்னு சொன்னால் நான் முடிஞ்சால் உங்களுக்கு கமெண்ட்லேயே உங்களுக்கு நான் அந்த ரிப்ளையை போட்டு விட்றேன், சரிதானே? அப்போ நான் இன்றைக்கு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், நான் இப்போ இந்த வகுப்பில் ஒரு கேள்வி படிப்பிக்கும் போது எனக்கு இந்த கேள்வி பெரும்பாலான நாட்கள் இந்த பிள்ளையை விடுவினம் என்று எனக்கு தோணுச்சு. எதுன்னு சொன்னால், இருபடி சமன்பாடு 2021ஆம் ஆண்டு வந்த பாஸ் பேப்பரில் வந்த இருபடி சமன்பாடு கேள்வி. கேள்வி ஈஸி தான், சரியா? நான் கேள்வி திருப்பியும் சொல்கிறேன், கேள்வி கஷ்டமெண்டே சொல்லல, கேள்வி ஈஸி தான். அதில் உங்களை அறியாமையே ஒரு பிழை விடுவீங்கள், சரிதானே? அதைத்தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், சரிதானே? சரி, கே பெரிது ஒன்று என கொள்வோம். இது தந்திருக்கான், சரியா? தரவா. சமன்பாடு எக்ஸ் வர்க்கம் மைனஸ் 2 k plus 1 into x சக கே மைனஸ் 3 முழுவதின் ஸ்கொயர் சமன் 0. இற்கு வேறு வேறு மெய்மூலங்கள் இருக்கும் என்று காட்டுக. இப்போ நான் இந்த கேள்வி விளங்கப்படுத்த தான் வந்து நான் இப்போ என்னோட நோட்ஸ் எல்லாம் கேட்கிறேன், சரியா? அப்போ நோட்ஸ் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு நான் முன்னூறு போட்ட வீடியோவில் ஷோர்ட் நோட்ஸ் மாதிரி ஒவ்வொரு பாடங்களுக்கும், பெரும்பாலும் பாடங்களுக்கு ஷோர்ட் நோட்ஸ் மாதிரி சொல்லி கொடுத்துருக்கேன், சரிதானே? அப்போ முடிஞ்ச நான் லிங்கை கீழே போட பார்க்குறேன், இல்லாட்டி நீங்கள் இருக்க பழைய வீடியோவில் பாருங்க, சரியா? இருபடி சமன்பாடு சும்மா ஷோர்ட் நோட்ஸ் மாதிரி சொல்லியிருக்கிறேன். சரி, இப்போ டக்குன்னு ஒன்று சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் இருபடி சமன்பாடு கேள்வி எப்படி கேள்வி எதிர்பார்க்கலாம் ரெண்டு கேட்பீங்களா இருந்தால் நீங்களே ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நான் சொல்கிறத கண்டிப்பாக அந்த கேள்விக்குள்ளே டெல்டா பற்றி கட்டாயம் கேட்பான். டெல்டா பற்றி கட்டாயம் கேட்பான். டெல்டான்னு சொன்னால் தன்மை காட்டி அல்லது பிரித்து காட்டி. அடுத்தது மூலங்களை பற்றி கேட்பான், சரியா? இது மெய் மூலம், கற்பனை மூலம், அதற்கெல்லாம் கண்டிஷன் படிச்சிருப்பீங்க, சரிதானே? அடுத்தது அந்த மூலங்கள்ட்ட கூட்டுத்தொகையும் பெருக்கு தொகையும் கட்டாயம் கேட்பான். அது என்ன கேள்வியாக இருந்தாலும் கூட்டுத்தொகையும் பெருக்கு தொகையும் கட்டாயம் கேட்பான். அதுக்கப்புறம் ஏதோ ரெண்டு மூலங்களை தந்து போட்டு இதை மூலங்களாக கொண்ட சமன்பாட்டை காண்க, இந்த கேள்வி கட்டாயம் இருக்கு, சரிதானே? அது நான் பாஸ் பேப்பரில் பார்த்த வரைக்கும் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி மூலங்கள் வந்ததில்லை. ஒரே மாதிரி மூலங்கள், அதாவது மட்டுக்குள்ள அல்ஃபா ப்ளஸ் பீட்டாண்டு கம மட்டுக்குள்ள அல்ஃபா மைனஸ் பீட்டா இப்படி ஒன்று இந்த வருஷம் வருதுன்னு சொன்னால் அடுத்த வருஷம் வேறு ஒன்று, அல்ஃபா சக ஒண்டிங்கிள் பீட்டா, பீட்டா சக ஒண்டிங்கிள் அல்ஃபா அப்படியான, சரிதானே? அப்போ அந்த மாதிரி கேள்வியெல்லாம் செஞ்சு பழகிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த கேள்வி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்ப சொல்லப்படுது இரண்டு வேறு வேறு மெய்மூலங்களை கொண்டிருக்கும் என்று காட்டான். அப்ப இதுக்கு வேறு வேறு மெய்மூலங்களை கொண்டிருக்குன்னு காட்டணும்னு சொன்னா நீ என்ன காட்டணும்னு சொன்னா இதுன்ற தன்மை காட்டி பெரிது பூஜ்ஜியம் என்று காட்டணும். சரியா? வேறு வேறு மெய்மூலம் டெல்டா பெரிது பூஜ்ஜியம் சொன்னா வேறு வேறு மெய்மூலம் ஞாபகம் வச்சுக்கணும், காட்டணும். அப்ப நான் இது இந்த டெல்டாவை கருதுறேன். சரியா? இது என்ன டெல்டாண்டா என்னது? டெல்டான்னு சொன்னா இது இங்க பி வர்க்கம் மைனஸ் 4ac. இது எதுக்குன்னு சொன்னா ஒரு இருபடி சமன்பாடு ax சக b, ax வர்க்கம் சக bx சக c இந்த வடிவில இருந்தா அதுகின்ற டெல்டா இப்படி வரும். சரிதானே? சரி, அப்ப இப்ப சொல்லுங்க, இது இந்த b வர்க்கம் என்றது என்னது? x இந்த குணகம். அப்ப 4 k plus 1 முழுவதின் வர்க்கம், இதுதான் b வர்க்கம். மைனஸ் 4 a என்றது இங்க 1, a என்றது 1 தானே, ஓ c என்றது எவ்வளவுன்னு சொன்னா k minus 3 முழுவதின் வர்க்கம். சரியா? இப்ப நீ செய்ய வேண்டியது இது எப்படியாவது சுருக்கி பெரிது பூஜ்ஜியம் என்று காட்டினா சரி. சரியா? நீங்கள் பெரிது பூஜ்ஜியம் என்று காட்டுறதுக்கு நான் நார்மலா ஒரு ஐடியா சொல்றேன். பெரிது பூஜ்ஜியம் என்று காட்டணும்னு சொன்னா பெரும்பாலும் ஒரு நிறவர்க்க கோவை என்று காட்டி விட்டாலே இது பெரிது சமன் பூஜ்ஜியம் என்று வரும். அல்லது ஒரு நிறை வர்க்கம் பிளஸ் ஒரு ஏ வர்க்கம் இப்படி காட்டினாலும் இது ஒரு பெரிது சமன் பூஜ்ஜியம் என்று போடலாம். அல்லது நிறவர்க்கம் பிளஸ் ஒரு நம்பர் இப்படி போடுவீங்கன்னு சொன்னாலும் என்ன செய்யலாம், இது பெரிது சமன் பூஜ்ஜியம் போடலாம், இது பெரிது பூஜ்ஜியம் போடலாம். சரியா? அப்ப இதுல ஏதோ ஒரு வடிவத்தை கொண்டு போய் யோசிக்கணும். அதோட பாருங்க, இஞ்சி ஒரு தரவு கிடக்கு. அப்ப அந்த தரவையும் ஞாபகம் வச்சுக்கணும். இப்ப கேள்வியை பார்ப்போம். 8. இப்ப ரெண்டு பேர்ல இருந்து 8 பொது எடுத்து விட்டீங்கன்னு சொன்னா 32 k minus 1. நீ கேட்கலாம், எங்க நீ சொன்ன மாதிரி ஒன்றும் காணவே இல்லையே. ஓம் காணையில தான். ஆனா எனக்கு இங்க பாருங்கோ, கே என்றது ஒன்றை விட பெருசாம். அப்ப பூஜ்ஜியம். அப்ப இங்க கவனிச்சீங்கன்னு சொன்னா என்னது, கே பெரிது உண்டு. இது கட்டாயம் எழுதி காட்டணும். ஏன் நீ இப்படி போட்டதுக்கு யார் காரணம்? அவர் தான் காரணம். அதால கட்டாயம் எழுதி காட்டணும். சரிதானே? சரி, அதுக்கு மார்க்ஸ் இருக்கு. சரி, இப்ப என்ன செய்வீங்கள்? ஆகவே என்னது? ஆகவே இரண்டு வேறு வேறு மெய் மூலத்தை கொண்டிருக்கும். சரிதானே? சரி, அடுத்த கேள்வியை பாருங்க. இது இந்த மூலங்கள் தந்துடக்கு alpha comma B comma beta. நீங்கள் உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, இரண்டு மூலங்கள் தந்தாலே உடனே என்ன செய்யுங்கன்னு சொன்னா அது இந்த கூட்டு தொகையையும் பெருக்கு தொகையும் எழுதுங்க. உனக்கு கேள்விங்களை என்ன செய்யணும்னு தெரியாதோ? பிரச்சனை இல்லை. தெரியுமா? பிரச்சனை இல்லை. நீ என்ன செய்யணும்னு சொன்னா ரெண்டினையும் கூட்டுத்தொகையும் பெருக்கு தொகையும் கட்டாயம் எழுது. ஏன் நான் சொல்றேன்னு சொன்னா கூட்டுத்தொகை எழுதினா 5 மார்க்ஸ் தருவான், பெருக்கு தொகை எழுதினா 5 மார்க்ஸ் தருவான். அதுக்காண்டி தான் பாருங்க, ஈஸியா 10 மார்க்ஸ் வருது. அப்ப இப்ப சொல்லுங்க, டேய், நான் வளமையாக எப்படி எழுதி பழகிட்டேன்னு சொன்னால் முதல் அங்கால் பக்கம் எழுதிட்டு தான் இப்போ இங்கால் பக்கம் எழுதிடுறேன். ஸோ அதை நான் பழகிட்டது, நீங்களும் அப்படி பார்த்து பழகிக்கொள்ளுங்க. சரியா? அப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்ஃபா ப்ளஸ் பீட்டா எவ்வளவு? இதெல்லாம் நீங்கள் தியரி. சரியா? அல்ஃபா ப்ளஸ் பீட்டாண்டா என்னது? மைனஸ் பியின் கீழ் ஏ, மைனஸ் எக்ஸின் குணகத்தின் கீழ் ஏ என்றது எக்ஸ் வர்க்கத்தின் குணகம். சரியா? அப்போ மைனஸ், அப்போ 2 k plus 1 கீழ் இதுன்ற குணகம் 1. சரியா? அடுத்தது பெருக்கு தொகை எவ்வளவு? சியின் கீழ் ஏ. அப்ப k minus 3 முழுவதின் வர்க்கத்தின் கீழ் என்னது? 1. தர்றான், தர ஒன்று தர்றான். அல்பா கம பீட்டா ஆகியன இரண்டும் நேராக இருக்குமாறு கேயின் பெருமானங்களை காண்க. பெருமானங்களை காண்கன்னு சொன்னா இந்த வசனங்களை நீங்க கவனிக்கணும். பெருமானத்தை காண்கன்னு சொன்னா ஒரு பெருமானம், பெருமானங்களை என்று சொன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட பெருமானம். நான் ரெண்டு தான் பெருமான்னு சொல்லல, ஒன்றுக்கு மேற்பட்ட பெருமானம்னு சொன்னா பெரும்பாலும் ரெண்டு வாரது, ரெண்டோட கூடவும் வரலாம். பெருமானங்களை என்று சொன்னா அது ஒரு ரேஞ்சா கூட இருக்கலாம், ஒரு சமநிலையா கூட இருக்கலாம். சரிதானே? என்ன ஒன்றுக்கு மேற்பட்ட பெருமதி தானே. சரி, அப்ப இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நேராக இருக்கு. அப்ப நேர் என்று தந்திருக்கிறான். இதுக்கும் தியரி நீங்க ஞாபகம் வச்சிருக்கணும். ஒரு சமன்பாட்டின் மூலங்கள் நேராக இருக்கணும்னு சொன்னா அதுகின்ற கூட்டு தொகையும் நேரா இருக்கணும், அல்லது இல்ல அண்ட் அண்ட் சொன்னா கட்டாயம் இந்த ரெண்டு நிபந்தனையும் இருக்கணும். பெருக்கு தொகையும் நேராக இருக்கணும். சரியா? இது கட்டாயம், இதை மறந்துடாது. சரிதானே? சோ ஒரு இருபடி சமன்பாட்டின் மூலங்கள் நேராக இருக்கணும்னு சொன்னா அது இந்த மூலங்களோட கூட்டுத்தொகையும் நேராக இருக்கணும், பெருக்கு தொகையும் நேராக இருக்கும். சரிதானே? சரி, அப்ப இப்ப நான் கூட்டுத்தொகை தெரியுமா இல்லையா? பெருக்கு தொகை தெரியும், கொண்டு வந்து போடு. அப்ப இதை கொண்டு வந்து போட்டீங்கன்னு சொன்னா 2 k plus 1 பெரிது 0 இங்கே. அப்ப இப்ப சொல்லு k பெரிது -1. அடுத்து இங்க பாருங்க, அல்ஃபா பீட்டா பெரிது 0. அப்ப அல்ஃபா பீட்டான்றது k minus 3 முழுவதின் வர்க்கம் பெரிது 0. இதை நீங்க எப்படி எழுதணும்னு சொன்னா ரெண்டா பிரிச்சு யோசிக்கணும். அதாவது இந்த கோவையை நான் 3 மைனஸ் கே முழுவதின் வர்க்கம் எழுதலாம் தானே. ஏன்னு சொன்னா எங்களுக்கு தெரியும் a minus b முழுவதின் வர்க்கமும் b minus a முழுவதின் வர்க்கம் ரெண்டுமே சமன் தான். சரிதானே? அப்போ இப்படியும் யோசிக்கலாம், இப்படியும் யோசிக்கலாம். அப்போ இப்படி யோசிப்பனா இருந்தா கே பெரிது 3, அல்லது இப்படி யோசிப்பனா இருந்தா என்ன வரப்போகுது? மாறி வரப்போகுது. 3 பெரிது கே, அவ கே 3 விட சின்ன வரும். சரிதானே? கேள்விக்கு கடைசியா விடி எழுத போறோம் எப்படி என்று சொன்னா, இங்க வேற ஒரு எண்கோட்டில் கொண்டு டேய் இங்க இதுக்கும் இதுக்கும் அண்ட் நிபந்தனை. சரியா? இதுக்கும் இதுக்கும் அண்ட் அண்ட்னு சொன்னா இதுக்கும் இருக்கணும், இதுக்கும் இருக்கணும். அதாவது இந்த ரேஞ்சும் இருக்கணும், இந்த ரேஞ்சும் கட்டாயம் இருக்கணும். சரிதானே? சரி, அப்ப இப்ப பாருங்கோ, இதுல வந்த நம்பர் -1.
இதுல வந்த நம்பர் 3. அதோட இந்த கேள்விக்கு ஏற்கனவே கே என்றது ஒன்றை விட பெருசாம். இது கேள்வி தொடங்க முதலே தந்தவன். அப்ப அதையும் கட்டாயம் பாவிக்கும். சரிதானே? சரி, அப்ப அதுக்கு 1. இப்ப சொல்லு, இது -1 விட பெருசு. -1 விட பெருசுன்னு சொன்னா இஞ்சால இங்க பாத்தீங்கன்னு சொன்னா, டேய் திருப்பியும் சொல்றேன், இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்கும் இதுக்கும் இருக்கணும்னு சொன்னா இல்லோ. ஆனா இதுக்குள்ள ரெண்டு விதமா இருக்கலாம், ரெண்டத்தா ஒன்று இருந்திருக்கலாம். அப்ப அங்க அல்லது வருகுது. அப்ப நீங்கள் இது மூன்றை விட பெருசு அல்லது மூன்றை விட சின்ன. சரியா? டேய் இதுவும் இதுவும் ஒரே நேரத்துல இருக்கா? சரியா? இது அல்லது இது. சரியா? அடுத்தது இங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்றை விட பெருசு. சரியா? ஒன்றை விட பெருசு. இப்ப நீங்களே சொல்லுங்க, நான் சொன்ன மூன்று நிபந்தனையும் வர்ற பிரதேசம் எது? மூன்று இதுக்கு நடுவுல வருகுது. ஓம் தானே? ஓம். அடுத்தது இதுக்கு இஞ்சாலையும் வருகுது. ஓம் தானே? ஓம். அப்ப இதுக்கு இஞ்சால விடையண்டு யோசிப்பீங்கள். அதாவது இப்ப நான் சொன்ன நிபந்தனையின் படி மூன்றுக்கும் பொதுவா இருக்கணும்னு சொன்னா இங்க இந்த இடம் பொதுவா கிடக்கு அல்லது இந்த இடம் பொதுவா கிடக்கு மூன்றுக்கும். ஓம் தானே? அப்ப விடு என்ன? விட இதுக்கு இஞ்சால விடதான். ஆனா ஒரு சிக்கல் வந்துட்டது என்னன்னு சொன்னா, இஞ்சி பார், இதன்றது பெரிது பூஜ்ஜியம் இல்லோ. அப்ப இதுல தெரியும் கே என்றது ஒரு காலமும் மூன்றா இருக்காது. ஏன் இதுல கே மூன்றுன்னு சொன்னா பூஜ்ஜியம் வந்துடும் இல்லோ, எனக்கு பிளஸ் ஆயிருக்கணும் இல்லோ. ஓ அப்ப நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா, மூன்று சமன் இல்லை. அப்ப இதுல சமன் இல்லை. அப்ப இதுல விட கடைசியா என்னன்னு சொன்னா ஒன்று பெரிது கே சிறிது மூன்று அல்லது கே பெரிது மூன்று. இதுக்கு இஞ்சாலதான் விட, ஆனா இது வரக்கூடாது, அதாலதான் பிரிச்செழுதினேன். சரிதானே? சரி, அப்ப நீங்கள் எங்க சின்ன பிள்ளை விட்டுருப்பீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல ஒரு பிள்ளை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிதானே? அதை மட்டும் இருக்க கவனித்துக் கொள்ளுங்க. சரியா? இந்த இடத்துல ஏன் இவரை நான் இப்படியும் வழி இருக்கலாம் இப்படியும் வழி இருக்கலாம் நம்ம வரப்போம். சரிதானே? சரி. இப்ப ஒன்று பெரிது கே சிறிது மூன்று. அதாவது இப்ப நான் கடைசியா கேள்வி செய்யும் போது ரெண்டு ரேஞ்சில் வந்தது, ஒன்றுக்கும் மூன்றுக்கும் இடையில, அடுத்தது மூன்றை விட பெருசண்டு. இப்ப கீழே கேட்க போற கேள்வி எதுக்குன்னு சொன்னா ஒன்றுக்கும் மூன்றுக்கும் இடையில தான் கேட்க போறான். சரிதானே? இப்ப சொல்றான் ஒன்றின் கீழ் வர்க்க மூலம் அல்பா, ஒன்றின் கீழ் வர்க்க மூலம் பீட்டா இணை மூலங்களா கொண்ட இருபடி சமன்பாட்டை கே சார்பில் காண்க. அதான் கேள்வி. உங்களுக்கு இதுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கணும். இரண்டு மூலங்களை மூலங்களா கொண்ட சமன்பாடை கேட்டா என்ன செய்யறாங்க? அந்த மூலங்கள்ட்ட கூட்டு தொகையையும் கண்டு பெருக்கு தொகையையும் கண்டு அப்புறம் சமன்பாடு இருந்தாங்க. அப்ப நீங்கள் முதல் வேலையா இது என்ன கூட்டு தொகையை காணணும், அடுத்தது என்னது இதுகின்ற பெருக்கு தொகையை காணணும்.
பெருக்கு தொகை பிரச்சனை இல்லையே. ஒன்றின் கீழ் வர்க்க மூலத்துக்குள்ள அல்ஃபா பீட்டா. அப்ப எனக்கு என்னது இங்க அல்ஃபா பீட்டா தெரியும். எங்கடக்கு டேய் சொரியடா, இதுல பெருக்கு தொகையெல்லாம் நான் சக ஒன்று போட்டு முதல் கவனிக்காம விட்டேன். சரியா? அப்ப இஞ்சி நேரம் போகுது, இஞ்சி என்ன வர போகுதுன்னு சொன்னா பெருக்கு தொகை தெரியும். அப்ப இஞ்ச கொண்டு வந்து போட்டா ஒன்றுக்குள்ள ருட்டுக்குள்ள k - 3 முழுவதின் வர்க்கம். சரியா? நான் சொன்னேனே எல்லாரும் கவலையின பிள்ளை விடுவீங்களு, அது இந்த இடத்துல. அப்ப கன பேர் என்ன செஞ்சுச்சிட்டோம்னு சொன்னா இந்த வர்க்கத்தையும் வர்க்கத்தையும் வெட்டி போட்டு இதுன்ற விட k - 3 என்று போட்டுச்சிட்டோம். இப்ப இந்த கேள்வி நீங்க செய்யாதாக்கள் இன்றைக்கு தான் செய்றீங்களா இருந்தா நீங்களும் இப்படித்தான் யோசிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னு சொன்னா என்னது வர்க்க மூலத்துக்குள்ள எக்ஸ் வர்க்கம், வர்க்கத்தையும் வர்க்கத்தையும் விட்டா எக்ஸ், இது என்ன பிள்ளை? இப்படித்தான் யோசிப்பீங்க. சரிதானே? ஆனால் ஒரு பிள்ளை இருக்கு. சரியா? அப்ப இந்த பிள்ளையை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தணும்ன்றக்காண்டி ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. இப்ப நீங்களே வர்க்க மூலம் 4க்கு என்ன விட, வர்க்க மூலம் 2 வர்க்கத்துக்கு என்ன விட, வர்க்க மூலம் -2 வர்க்கத்துக்கு என்ன விட, எக்ஸ் வர்க்கம் சமன் 4 இதுக்கு என்ன விட. சரியா? ரெண்டதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்ப்பீங்களா இருந்தா இதுகின்ற விடு என்றது 2, வர்க்க மூலம் 4க்கு விட 2. வர்க்கம் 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 இதையும் இதையும் வெட்டினா இதுன்ற விட எவ்வளவு? 2. இது இங்க இதையும் இதையும் வெட்டினா இதுன்ற விட -2. ரெண்டு தான் யோசிப்பீங்கள். ஆனா அது இல்லை. நீங்கள் சின்ன வயசுல படிச்சிருப்பீங்க பொட்மேஸ் விதி. பொட்மேஸ் விதியில முதல் செய்ய வேண்டியது என்னது? பிரக்கெட். அப்ப பிரக்கெட்டை செஞ்சீங்கன்னு சொன்னா என்ன வரப்போகுது? வர்க்க மூலத்துக்குள்ள பிரக்கெட்டை சுருக்கிறீங்கன்னா வர்க்க மூலத்துக்குள்ள 4 ரெண்டு வரப்போகுது. வர்க்க மூலத்துக்கு 4க்கு என்ன விட? 2. சரிதானே? சரி, அப்ப இங்க பாப்பீங்களா இருந்தா இங்க இந்த கேள்விக்கு பாப்பீங்களான்னு சொன்னா வர்க்கம் அங்கால போனா வர்க்க மூலம் எக்ஸ் சமன் பிளஸ் ஓ மைனஸ் வர்க்க மூலம் 4. அப்ப பிளஸ் ஓ மைனஸ் 2 ரெண்டு வரும் இந்த கேள்வி. அப்ப இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இங்க நீ கேட்கறீங்களே இந்த பிளஸ் ஓ மைனஸ் ஏன் போட்ட நீ? இங்க எக்ஸுக்கு பொருத்தமான விடையை கண்டுபிடிக்கிறோம். சரிதானே? அப்ப எக்ஸுக்கு -2 வர்க்கம் எவ்வளவுதான்? 4 தான். எக்ஸுக்கு +2 வர்க்கம் எவ்வளவுதான்? 4 தான். சரிதானே? அப்ப ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, இந்த விஷயம் விளங்கிட்டேன்னு சொன்னா உனக்கு இந்த கேள்வியில பிரச்சனை வராது. சரிதானே? சரி, கடைசியா கேட்கிறேன், இதையாவது யோசிச்சு பாருங்க. வர்க்க மூலம் எக்ஸுக்கு விட என்ன? சாரி, எக்ஸ் வர்க்கத்துக்கு விட என்ன? இதுன்ற விட நீ எக்ஸ் என்று சொல்லுவியா இருந்தா பிழை. சரிதானே? ஏன்னு சொன்னா இதுல இருந்து உனக்கு தெரிஞ்சிருக்கும், இவ்வளவு விஷயத்துல இருந்து உனக்கு தெரிஞ்சிருக்கும் வர்க்க மூலத்தின் மூலத்தின பெறுமதி எப்பவுமே பெரிது பூஜ்ஜியம். சரியா? ஒரு வர்க்க மூலத்தின பெறுமதி எப்பவுமே பெரிது பூஜ்ஜியம், அதாவது பிளஸ். அப்ப நீங்களே சொல்லுங்க, இந்த எக்ஸ் என்ற நம்பர் பிளஸ்ஸா மைனஸா? தெரியாது. எக்ஸ்ன்றது பிளஸ்ஸா மைனஸான்னு தெரியாது. நீங்க அந்த இப்படி யோசிக்கிறீங்களே, எக்ஸ்ண்டா நான் சொல்றது எக்ஸ், ஒரு விஷயத்தை எக்ஸ்ன்னு சொல்லுவீங்களான்னு மைனஸ் தான் எக்ஸ்ன்னு மாறினது. நான் அப்படிலாம் சொல்ல வரல, சரியா? நான் சொல்ல வர்ற எக்ஸ்ன்றது இங்கே மனசுல, சரியா? இங்க இதுக்கு வர்ற எக்ஸ்ன்றது பிளஸோ மைனஸோ என்று தெரியாத வரைக்கும் நாங்க என்ன செய்யலாது, அது இந்த பெருமானத்தை கொடுக்க இயலாது. சரிதானே? அப்ப இங்க பாத்தீங்கன்னு சொன்னா மட்டன்ற ஒரு ஆளை பயன்படுத்தணும். சரியா? அப்ப இனி ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, வர்க்க மூலம் எக்ஸ் வர்க்கத்தின் பெறுமதி எவ்வளவுன்னு கேட்டா எக்ஸ் இல்ல மட் எக்ஸ், அல்லது தெளிவா பிளஸ் தெரிஞ்சா நீ பிளஸ் நம்பர்ல போடலாம். சரியா? அப்ப இப்ப சொல்லு, அது பிளஸ்ஸா இல்ல? சரிதானே? அப்ப இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நீ கேப்ப இது என்ன இதுல பிள்ளை எக்ஸின் ரேஞ்ச் என்ன, இதுக்கும் இதுக்கும் இடையில தானே. அப்போ ஒரு 2 போடுவோம். இதுல கொண்டு கேக்கு பதிலா 2 போடு, என்ன விட வரும்? -1 வரும். அப்ப சொல்லுங்க, ஒரு வர்க்க மூலத்துக்கு மைனஸ்ல விட வருமா? வராது. அப்ப நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா இதைத்தான் அதுல செஞ்சிருக்கணும். சரியா? எதை செஞ்சிருக்கணும்னு சொன்னா வர்க்க மூலத்துக்குள்ள k - 3 முழுவதின் வர்க்கம். இப்படி இருந்தா நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, நான் இப்ப உங்களுக்கு கொஞ்சம் சொன்னான் என்னது, k - 3 முழுவதின் வர்க்கமும் 3 - k முழுவதின் வர்க்கமும் ரெண்டு பேருமே சமன் தான். ஏன் விரிவெழுதி பாருங்க. அப்ப இங்க நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா இவரை கொஞ்சம் மாத்த போறேன், 3 - k முழுவதின் வர்க்கம் என்று மாத்த போறேன். சரியா? இப்ப சொல்லி இவரை இவரும் சரி அவன் தானே சமன் தான். இப்ப இவரை இவரை வெட்டி விட்டா 3 - k என்று வரும். சரியா? அப்ப இப்ப சொல்லுங்க, இதுக்கு என்ன இது, இதுல கொண்டு வந்து கேக்கு பதிலா நீ சொன்ன 2 போட்டு விட்டியன்னு சொன்னா பிளஸ் விட வரும். ஓம் தானே? ஓம். அப்ப இப்ப சொல்லு, இது இந்த பெறுமதி எவ்வளவு? 3 - k. அப்ப இந்த இடத்துல வந்திருக்கணும் 3 - k என்று. சரியா? அப்ப நான் என்ன கண்டுபிடிச்சிட்டேன்? இது இந்த பெருக்குத்தொகை கண்டுபிடிச்சிட்டேன். அதே போல கூட்டுத்தொகை. சரியா? கூட்டுத்தொகைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா போமாசி எடுத்தா வர்க்க மூலத்துக்குள்ள அல்பா பீட்டா மேல வரப்போது வர்க்க மூலம் அல்பா பிளஸ் வர்க்க மூலம் பீட்டான்னு வரப்போகுது. சரியா? இப்போ ஒரு பிரச்சனை வந்துடுது. என்னது? மேலாண் பெறுமதி என்ன தெரியாது. வர்க்க மூலத்துக்குள்ள அல்பா பிளஸ் பீட்டா. அப்ப இதுக்கு நீ இன்னொரு விஷயம் செய்யணும். என்ன விஷயம்னு சொன்னா அந்த கேள்வியை மட்டும் தனியே எடுத்து வச்சு அது இந்த பெறுமதி காணணும். சரியா? இது இந்த பெறுமதி காணும் போது என்ன பிரச்சனைன்னு சொன்னா இப்ப இவருக்கு என்ன செய்யறது? சரியா? நான் பெரும்பாலும் இதுன்னு சொல்லி கொடுக்குறேன். என்னன்னு சொன்னா அந்த எங்களோட இருபடி சமன்பாடு கேள்விகளுக்குள்ள மட் வந்தா அல்லது இப்படி வர்க்க மூலங்கள் வந்தா கட்டாயம் வர்க்கிக்கோணம் அல்லது வர்க்கத்தை கருதணும் ஒரு ஐடியா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சரிதானே? அது சமன்பாடா இருந்தா வர்க்கிக்கோணம். சரியா? அது சமன்பாடு மாதிரி வருமாண்டா வர்க்கிக்கோணம். இது எப்படி கிடக்கு? இது சமன்பாடு இல்லை தான், இதுக்கு ஒரு கோவை எழுத போறோம். அப்ப அங்க நீங்க வர்க்கத்தை கருதணும். இதை நீங்களும் ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப வர்க்கத்தை கருதினேன்னு சொன்னா இதுல விரிவு என்னது? இதன் வர்க்கம், இதன் வர்க்கம் 2 மடங்கு இவர் தர இவர். அப்ப அல்பா பீட்டா. அப்ப இப்ப சொல்லுங்க கூட்டுத்தொகை எவ்வளவு? 2 இன்டு கே பிளஸ் 1. இது எவ்வளவு? 2. வர்க்க மூலத்துக்குள்ள அல்பா பீட்டாக்கு என்ன விட? கே மைனஸ் 3 முழுவதின் வர்க்கம். இப்பதான் நாங்கள் சொன்னால் இது இந்த விட எவ்வளவு உண்டு? இது இந்த விட தான் இப்ப இவ்வளவு கண்டுபிடிச்சாங்க. அப்ப இங்க பாத்தீங்கன்னு சொன்னா 2 இன்டு கே பிளஸ் 1 சக 2 இன்டு இது இந்த விட 3 மைனஸ் கே என்று வரும். சரியா? அப்ப இங்க பாத்தீங்கன்னு சொன்னா 2k 2k இல்லாம போயிடும். இங்க வரைக்கும்னா 2, இங்க வரைக்கும்னா எவ்வளவு? 6, மொத்தம் 8 வரும். அப்ப இப்ப சொல்லு, முன்னுக்கு கண்டது என்னது? முன்னுக்கு கண்டது அல்பா சக வர்க்கமூலம் பீட்டாண்ட வர்க்கம் தான் கண்டுபிடிச்சிருக்கிறோம். இப்ப 8. இப்ப வர்க்கமூலம் எடுத்தீங்கன்னு சொன்னா வர்க்கமூலம் அல்பா சக வர்க்கமூலம் பீட்டா சமன் என்ன விடு என்று சொன்னா வர்க்கமூலம் 8, அதாவது 2 √2 என்று வரும். சரியா? இந்த இடத்துல இப்ப நீங்க என்கிட்ட ஒரு கேள்வி கேட்ப. என்ன கேள்வின்னு சொன்னா, இப்பதானே நான் சொல்லி தந்தேன் நான் எக்ஸ் வர்க்கம் சமன் 4ன்னு சொன்னா எக்ஸ் சமன்னு சொன்னா பிளஸ் ஓ மைனஸ் போடணும். அப்ப என்ன இந்த இடத்துல மட்டும் நீ பிளஸ் ஓ மைனஸ் போடல? வர்க்க மூலம்ன்றது என்னது? வர்க்க மூலம்ன்றது பிளஸ் கணியம். வர்க்க மூலம்ன்றது என்னது? பிளஸ் கணியம். 2 பிளஸ் கணியத்தை கூட்டினா என்ன வரும்? 2 பிளஸ் கணியத்தை கூட்டினா அப்போ பிளஸ் தான் வரும். சரிதானே? அதால தான் இந்த இடத்துல நான் பிளஸ் ஓ மைனஸ் போடல. சரியா? அப்ப இப்ப நீங்களே சொல்லுங்க, ஒரு சமன்பாட்டின் மூலங்கள்ட்ட கூட்டுத்தொகையும் கண்டுபிடிச்சிட்டேன், பெருக்கு தொகையும் கண்டுபிடிச்சிட்டேன். இனி என்ன கடைசி வரி? கடைசி வரி சமன்பாடு எழுதி விட்டா சரி. இப்ப எனக்கு சமன்பாடு எழுதுறதுக்கு இடம் இல்லை, நான் நடுவில் எழுதுறேன். சரியா? சரி. அப்ப இப்ப என்ன எழுதுவீங்கன்னு சொன்னா, ஒன்றின் கீழ் வர்க்க மூலம் அல்பா கம ஒன்றின் கீழ் வர்க்க மூலம் பீட்டா இணை மூலங்களா கொண்ட சமன்பாடு ஒரு தலையங்கம் போட்டுட்டு இப்ப சமன்பாடு எழுதுவீங்கள். எக்ஸ் வர்க்கம் சய ஒன்றின் கீழ் வர்க்க மூலம் அல்பா சக ஒன்றின் கீழ் வர்க்க மூலம் பீட்டா இன்டு எக்ஸ் சக ஒன்றின் கீழ் வர்க்க மூலம் அல்பா வர்க்க மூலம் பீட்டா சமன் 0 என்று வரும். சரியா? அப்ப இப்ப சொல்லுங்க, எக்ஸ் வர்க்கம் சய கூட்டுத்தொகை எவ்வளவு? கூட்டுத்தொகை என்றது ஒரு நிமிஷம், நான் இந்த மேல் பெறுமதி தானே கண்டுபிடிச்சேன் நான். சரியா? அதை கொண்டு வந்து அதில் போடுங்க. அப்ப இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இது 2 √2 வந்து வரப்போது. இங்க பெருக்கு தொகை எவ்வளவு கண்டுபிடிச்சேன்? இங்க இதை சொல்லிக்கிறேன். அப்ப 3 மைனஸ் கே என்று வரும்.
சரியா? அப்போ இப்போ சொல்லுங்க, இது இந்த கூட்டுத்தொகை எவ்வளவு அங்கே கண்டுபிடிச்சிட்டீங்க, சரிதானே? இப்போ நான் சொன்னா இல்லை முதல்ல அங்கே எழுதி போட்டேன் இங்கே எழுதுறான்ட்டு பாருங்க. இப்போ நான் இதில் எழுதியிருந்தேன், இங்கே எழுதி போட்டு அங்கே எழுதியிருந்தேன், நான் அப்படி எழுதும் போது உங்களை மறைச்சு கொண்டு நிற்பேன், சரியா? ஆனால் இப்போ நான் அங்கே எழுதினபடியா, அங்கே எழுதி போட்டு இங்கே எழுதுறபடியா எனக்கு ஈஸியாக சொல்லக்கூடிய மாதிரி இங்கே வேறு, அதை பேர், அதை பேர், இங்கே அங்கே வேறு, அங்கே வேறு, சரியா? இதுக்காண்டி தான் நான் இப்படி எழுதி பழகினேன், சரிதானே? அப்போ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இதுக்கு எவ்வளவு? 2 √2 கீழ் 3 மைனஸ் கே இன்டூ எக்ஸ் சக இதுக்கு என்ன விட 1 கீழ் 3 மைனஸ் கே சமன் 0 என்று வரும். பெரும்பாலும் நாங்கள் இருபடி சமன்பாடை பின்னமாக கொடுக்கிறீர்கள் சமன்பாடை, அதால இந்த 3 மைனஸ் கே எல்லாத்தையும் பெருக்கி விடுறேன். அப்போ 3 மைனஸ் கே இன்டூ எக்ஸ் வர்க்கம் 2 √2 இன்டூ எக்ஸ் சக 1 சமன் 0, சரியா? அப்போ இப்போ உங்களுக்கு இந்த இருபடி சமன்பாடு கேள்வியில் நான் உங்களுக்கு என்ன குழப்பம் இருக்குமென்று நான் யோசிச்சேனோ அந்த குழப்பத்தை தெளிவுபடுத்திட்டேன்னு நினைக்கிறேன். அப்படி வந்து நான் உங்களுக்கு சொன்னதில் இதில் புரிஞ்சிருக்காம விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கோ எனக்கு தெரியல. அது ஒரு ஆக்களை பொறுத்து தானே, சரியா? ஏன்னு சொன்னால் நான் சொல்கிற மாதிரி தான் நீ புரிஞ்சு கொள்ளணுமெல்லாம் நான் சொல்லிடலாம் தானே, சரியா? சரியா? அப்போ நான் சொன்ன மாதிரி தான், சரியா? ஸ்டார்ட்லேயே வீடியோ ஸ்டார்ட்லேயே சொன்ன மாதிரி தான். மற்றது உங்களுக்கு நான் இந்த வீடியோ மட்டும் நான் ஏற்கனவே வீடியோலாம் போட்டிருக்கிறேன். ஏ எடுக்கிறது எப்படி, அப்படி அப்ளைட்ல ஏ எடுக்கிறது, பியூர்ல ஏ எடுக்கிறது, அப்படி எல்லாம் முன்னுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், சரியா? அதெல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க, தேவைப்பட்டால் பார்த்துக்கொள்ளுங்க, சரியா? அப்போ இப்போ சொல்கிறேன், இப்போ இந்த வீடியோ பார்த்து முடிச்சிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வேறு எதுவும் பாஸ் பேப்பரில் இல்லை வேறு ஏதாவது இதில் உங்களுக்கு சரி இந்த விஷயம் எங்களுக்கு புரியலை என்று சொல்லுவீங்களா இருந்தால் நீங்கள் கீழே இது கமெண்ட் போட்டிங்கன்னு சொன்னால் நான் பார்த்துட்டு ஒருக்கா ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த கேள்வியை என்ன செஞ்சிடறேன், செஞ்சு உங்களுக்கு நான் குருவியில் போட்டு வரேன். திருப்பியும் சொல்கிறேன், எனக்கு தொடர்ந்து போடுவேன்னு தெரியாது. நான் இடக்கிட நான் தொடர்ந்துன்னு சொல்கிறது இன்றைக்கு ஒரு வீடியோ நாளைக்கு ஒரு வீடியோ அப்படி போடுவேன்னு தெரியாது. ஆனால் இடக்கிட நான் முடிஞ்ச அளவுக்கு நீ வீடியோ போட பார்க்குறேன், சரிதானே? சரி, ஓகே, பாய்.